அவைக்கால டாமினேஷன் அதிகமாக இருக்குது இளைஞர் இளம் பெண்களை வந்து டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நேற்று முக்கியமான ஒரு பெண் வந்து விலகியிருக்காங்க இருக்காங்க பெண்கள் என்ன பொறுப்பில் இருக்காங்க அவங்க அவங்க மகளிர் இதில் கேட்டிருந்தாங்க அதுக்கப்புறம் உறுப்பினரே தொடர்றேன்னாங்க ஸோ அது விலகி டாமினேஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு நாள்லயே வந்து சோஷியல் மீடியாவில் நல்லா ஃபெமிலியில் வந்தாங்க ஆனால் இப்போ அந்த முக்கியமான பிரபலமான பெண் வந்து நான் கண்ண பிரபலப்படுத்திக்கிறதா அவங்க நினச்சிட்டு

நீங்கள் வந்து டாக்டர் ஆகலாம் என்ஜினியர் ஆகலான்னு குழந்தைங்க சொல்லும்போது சந்தோஷப்படுற பெற்றோர்கள் அரசியலுக்கு போகிறோன்னு சொன்னால் எத்தனை பேர் ஆதரிப்பாங்க ஆனால் இதையெல்லாம் தாண்டி அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடம் என்கின்ற உறுதி இருந்தால் எத்தைய தடைகளையும் நம்மால் தாண்ட முடியும் அதனால் ஒருவேளை சகோதரி உண்மையாகவே மக்களுக்கு பணியாற்றுவதற்காக அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் எங்கள் கட்சிக்கு தாராளமாக அவங்க வரலாம் இங்கே எல்லா வாய்ப்புகளும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது அதிகமாக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றுதான் பிரதமர் மோடி சொல்கிறார் இந்த வருஷம் அவர் சுதந்திர தின விழா உரையில பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதைத்தான் அவருடைய உரையிலே குறிப்பிட்டார் அதனால் முழுமையாக ஜனநாயக ரீதியாக இயங்குகின்ற கட்சி மட்டுமல்ல மக்களுடைய நலன் சார்ந்தே பணியாற்றக்கூடிய கட்சியாக இருக்கின்ற கட்சி எந்த கட்சி என்பதை புரிந்து கொண்டு அந்த மாதிரியான சகோதரிகள் தங்கள் அரசியல் ஆர்வம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு வாய்ப்பிருக்கின்ற ஒரே கட்சியாக எங்கள் கட்சி இருக்கு அதனால் எந்த அரசியல் கட்சி தன்னுடைய அரசியல் ஆர்வத்திற்கு அரசியல் நோக்கத்திற்கு சரியான வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதையும் நாம் தான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் தடைகள் என்பது அரசியலில் சாதாரணமாக எல்லாத்துக்கும் இருக்கிறதா அதை தாண்டி எப்படி மக்கள் பணியாற்றுகிறீர்கள் தான் ரொம்ப முக்கியம் நீட் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் தமிழகத்தை பொறுத்தவரை நீட் தேர்வுக்கு எதிராக ஆளும் கட்சி எவ்வளவோ முயற்சிகள் செய்தாலும் கூட ஒவ்வொரு வருடமும் நீட் எழுதுகின்ற மாணவர்கள் தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல தேர்ச்சி விகிதமும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது இந்த நீட் என்பது இப்போது மக்களாலும் மாணவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று எதற்காக என்றால் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் தங்களுடைய மருத்துவர் கனவை நிறைவேற்றுவதற்கு நீட் என்பது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது அரசு பள்ளி மாணவர்கள் மிகுந்த ஏழை பின்புலத்தை கொண்டவர்களாக இருக்கவங்க கூட இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல முடிகிறது என்றால் அது நீட் என்கின்ற